எல்லா பாவத்திற்கும் ஆணி வேறாய் இருப்பது மன மேட்டிமையும் சுயநலமும். இதற்கிடம் கொடுத்து விடக்கூடாது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 8ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் தம்முடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். வேத வசனங்களை கை கொண்டு வேத வசனங்களை நாம் முதலில் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வசனங்களை நாம் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு போதித்திருக்கிற நீதி நியாயங்களை நாம் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அதற்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கர்த்தருடைய நீதி நியாயங்களின்படியே நாம் வாழ வேண்டும். நாம் அப்படி வாழ்வதற்காக தான் அந்த கட்டளைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேத புத்தகத்தை நாம் பொழுதுபோக்கிற்காகவும் திருச்சபையில் நாம் செய்தி கேட்பதற்காக மட்டும் நமக்கு கொடுக்கப்படவில்லை. நம் வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்வதற்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இதை கொடுக்கும் போது, வேதாகமத்தை மனிதர்களுக்கு கொடுக்கும் போது அவர் இந்த காலத்தை எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார். இந்த காலத்தில் கர்த்தருடைய வார்த்தைகளை கடைபிடித்து நடக்க முடியாது என்று நினைக்க கூடாது. ஏனென்றால் இந்த காலத்தை பற்றியும் கர்த்தருக்கு தெரியும். எல்லா காலமும் கர்த்தருக்கு தெரியும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பது மனிதர்களுக்கு இந்த பூமியும் இந்த சூரியனும் சுற்றுவதை பொறுத்து இருக்கிறது. சூரியனும் சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்பது நிரந்தரமானது. அவர் அறிவார். அவருக்கு எந்த காலமும் கிடையாது. கர்த்தரை எந்த காலமும் கட்டுப்படுத்த முடியாது. கர்த்தர் சகலமும் அறிந்தவர். அதனால் இந்த காலத்திற்கு இது பொருந்தாது என்று நாம் ஞானிகளைப் போல பேசிக் கொண்டிருக்க கூடாது. எல்லா காலத்திற்கும் பொருந்துவதை தான் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அதனால் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அதை புரிந்து கொண்டு கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் மனதால் ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளின்படியே நாம் ஒவ்வொரு காரியத்தையும் செய்து நம் வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படியாக நம் வாழ்க்கையின் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஏற்ற வழிகளில் நாம் நடக்க வேண்டும். அப்படி செய்யும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் பெரியதாய் இருக்கும். மன நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், பண ஆசீர்வாதம் இருக்கும், பிள்ளைகள் இருப்பார்கள், வீடு வாசல் எல்லாவித வசதிகளும் இருக்கும். நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு ஆண்டவர் கொடுப்பார்.
பெரிய ஆசீர்வாதங்கள், விளைச்சல்கள், மரத்தின் கனிகள் அது நமக்கு கிடைக்கும். தானியங்கள் நன்றாக விளையும், ஆடுகள் பெருகும், மாடுகள் பெருகும், பால் பெருகும், நமக்கு தேன் கிடைக்கும். இப்படி கர்த்தர் எல்லாவித ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் வீட்டிலுள்ள ஜனங்கள் செழித்திருப்பார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நாம் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், வனாந்திர பயணத்தில் 40 வருடம் நான் உங்களுக்கு உங்கள் இருதயங்களை சோதித்து நீங்கள் அறிந்து கொள்ளும்படி உங்களுக்கு காண்பித்தேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் 40 வருடங்களாக நம் இருதயம் நமக்கு எப்படி இருக்கிறது, நாம் எந்த சூழ்நிலைகளில் நாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்வோம் என்பதை, நம்மளுடைய சுபாவம் என்ன, நாம் எந்த அளவுக்கு நல்லவர்கள், எந்த அளவுக்கு கெட்டவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளும்படியாகவே வனாந்திர பயணத்தை கர்த்தர் அனுமதித்தார். அப்பொழுது பசி வந்தபோது, தாகம் வந்தபோது இஸ்ரவேலர்கள் முறுமுறுத்தார்கள். கர்த்தருடைய அன்பை நீக்காமல் போனார்கள். அப்படியாக நீங்கள் இருக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் வனாந்திர பயணத்தில் இஸ்ரவேலர்கள் வனாந்திர பயணத்தில் இருக்கும்போது அவர்கள் பசியோடு இருக்கும்படி கர்த்தர் கட்டளையிட்டார். ஏனென்றால் மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லி வானத்து மன்னாவை கொடுத்து அவர்களை போஷித்து பாதுகாத்தார். அப்பொழுது அந்த ஜனங்கள் புரிந்து கொண்டார்கள். கர்த்தர் தம்முடைய வார்த்தையினால் கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்தார். அப்பொழுதும் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இப்படியாக கர்த்தர் நமக்கு தம்மை குறித்து புரிய வைக்கும்படியாக சந்தர்ப்பங்களை நமக்கு ஏற்படுத்துகிறார். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதையும், நாம் எந்த அளவுக்கு கெட்ட குணமுடையவர்களாய் இருக்கிறோம். ஒரு சிறிய நெருக்கடி வந்துவிட்டால் நாம் உடனே தவறு செய்து விடுவோம். சில நேரங்களில் இச்சையான காரியங்கள் ஏதாவது தென்பட்டால் உடனே இச்சைக்கு நாம் மயங்கி விடுவோம். யாராவது கனிவாக பேசினால், ஏதாவது ஒரு பொருள், நாம் விருப்பப்பட்ட பொருளை கொடுக்கிறேன் என்றால் அவர்களை நாம் நம்பி விடுவோம். இப்படியாக நம் மனதில் இச்சை இருக்கிறதா, நம்மிடத்தில் என்னென்ன குறைகள் இருக்கிறது என்பதை நமக்கு வெளிப்படுத்தும்படியாக கர்த்தர் நம் வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தருகிறார். இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தில் அப்படிதான் நடந்தது. இப்படி கர்த்தர் நம்மை குறித்து நாம் புரிந்து கொள்ளும்படியும் ஞானமாய் நமக்கு போதித்து வழி நடத்துகிறார். அவர் நல்ல தகப்பன், பரம தகப்பன். அவருக்கு கீழ்ப்படிந்து வாழுவது நாம் செய்த பாக்கியம். அவர் வார்த்தை நமக்கு கிடைத்திருப்பதும் அவருடைய பரிசுத்த வேதாகமம் நம்ம கைகளில் இருப்பதும் நாம் செய்த பாக்கியம்.
மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகளுக்கும் பாக்கியசாலிகளுக்கும் தான் கர்த்தருடைய வேத புத்தகம் கைகளில் கிடைக்கும். அப்படி கிடைக்கப்பட்டவர்கள் கர்த்தருடைய உடன்படிக்கைக்கு உள்ளானவர்களாய் இருக்கிறார்கள். அந்த வசனங்களை அவர்கள் கைகளில் மட்டும் சுமந்து கொள்ளாமல் அதை தங்கள் இருதயங்களிலும் சுமந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் தொடர்ந்து வருடத்தில் ஒரு முறையாவது படித்து முடிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 5 அதிகாரங்கள், 1 மணி நேரம் படித்தால் கூட ஒரு வருடத்தில் படிக்கலாம். அல்லது ஓரிரு மாதங்கள் அதிகமானாலும் படித்து முடிக்கலாம். இப்படி ஒவ்வொரு முறையாக பல முறை வேதாகமத்தை படிக்க வேண்டும். ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் ஒவ்வொரு விதமான பொருளை கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். ஒரே வார்த்தை, ஒரே வேதாகமம், ஆனால் ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் 10 முறை படித்தாலும் 10 விதமான பொருள்கள் அந்த புத்தகத்தில் புரியும். அதுதான் பரிசுத்த வேதாகமத்தின் மகிமை, கர்த்தருடைய வார்த்தையின் மகிமை. ஒரு முறை படிக்கும்போது நாம் அறிந்து கொண்ட பொருள் ஒன்றாக இருக்கும். அடுத்த முறை படிக்கும்போது வேறொரு பரிமாணத்தில் கர்த்தர் நமக்கு அந்த வசனங்களை சொல்லிக் கொடுப்பார். வசனங்கள் மாறாது, அதேதான். ஆனால் பொருள் மாறி மாறி கர்த்தர் சொல்லிக் கொடுப்பார். கர்த்தருடைய வல்லமை பெரியது, அவருடைய வார்த்தையின் வல்லமையும் பெரியதே. அவர் அவ்வளவு நல்லவர், அவர் அவ்வளவு பரிசுத்தர், அவ்வளவு வல்லமை உடையவர். கர்த்தருடைய வேத வசனத்தை படிப்பது என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கண்ணால் காண்பது. எந்த மனிதனாலும் எந்த மொழியிலும் வார்த்தையினால் சொல்லி புரிய வைத்து விட முடியாது. அவ்வளவு அற்புதமானது. கர்த்தருடைய வேத வசனங்களை தியானித்து பழகிவிட்டால், அதன் அருமையை ருசி பார்த்து விட்டால், கர்த்தருடைய அருமையை ருசித்து விட்டால், அதன் பின்பு நம்மால் அதை விட்டு விலகவே முடியாது. அது நமக்கு அவ்வளவு இன்பமாய் இருக்கும், சந்தோஷமாய் இருக்கும். நம் மனதை ஒரு ஒளிமயமாய் மாற்றும். நாம் மிகப்பெரிய பிரகாசமான ஒரு ஒளிக்குள் வாசம் பண்ணுவது போல அந்த சந்தோஷம் மிக பெரியதாய் இருக்கும். நம் வாழ்க்கையில் வருகிற எல்லாவித சூழ்நிலைகளையும் நம்மால் சுலபமாக எதிர்கொள்ள முடியும். எல்லா பிரச்சனைகளையும் எல்லா போராட்டங்களையும் நாம் வேதத்தை நன்கு தியானித்து அறிந்து வைத்திருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சம்பவங்கள், பிரச்சனைகள், சந்திக்கிற பலவிதமான மனிதர்களை பார்க்கும்போது நமக்கு எதுவுமே அதிசயமாக தோணாது. அவ்வளவுதானே, இது அங்கு நடந்தது போல என்று எல்லாவித சம்பவங்கள் வேத புத்தகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த காலத்திலும் அந்த காலத்திலும் எல்லா காலத்திலும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வர முடியுமோ அத்தனை சூழ்நிலைகளும் வேத புத்தகத்தில் இருக்கிறது. இதை பலமுறை நாம் படித்து அறிந்து கொண்டால் நம் வாழ்க்கையில் அதே பாதையில் தான் நாம் செல்லுகிறோம். இந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அப்படிதான் நடக்கிறது.
ஒரு ஒரு மனிதனும் நம் வாழ்க்கையில் வருகிற சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பார்க்கும்போது இது அந்த செயல் என்று புரிந்து சுலபமாக, அதாவது ஒரு கணக்கை ஒரு ஃபார்முலா வைத்து போட்டு பழகி கொண்டால் அடுத்தடுத்த கணக்குகள் கொடுக்கும் போது அதே ஃபார்முலா அதே மெத்தடை வைத்து நாம் போட்டுக்கொண்டே போவோம். ஒரு முறை ஒரு கணக்கை போட்டு பழகிவிட்டால் அதே மாடலில் வருகிற எல்லா கணக்குகளையும் நம்மால் 10 கணக்கை கொடுத்தாலும் சுலபமாக சரசரவென்று போட்டு முடித்து விடுவோம். இப்படி நம்மால் செய்ய முடியும். அதே போலதான் கர்த்தருடைய வேத வசனங்களை நன்கு தியானித்து வேதாகமம் முழுவதையும் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை தொடர்ச்சியாக ஒரு முறை, 2 முறை, 3 முறை என்று வருடத்திற்கு ஒரு முறையாக படித்து படித்து நாம் நன்கு தெரிந்து வைத்துக் கொண்டால் படித்துக்கொண்டே இருக்கலாம். நம்ம ஆயுள் முழுவதும் படித்துக் கொண்டே இருக்கலாம், கற்றுக்கொண்டே இருக்கலாம். அப்படி நாம் செய்து கொண்டு இருக்கும் போது நம் வாழ்க்கையில் வருகிற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு மிகவும் சுலபமாகிவிடும். தெரிந்த கணக்கை போடுவது போல என்ன நடந்தாலும் நமக்கு அது ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது. நம்மால் அந்த பிரச்சனைகளை நாம் எதிர்கொண்டு ஜெயித்து வர முடியும். சோர்ந்து போக மாட்டோம். மன உளைச்சல் வராது, உடைப்படுதல் வராது. ஏனென்றால் நமக்கு தெரியும், இந்த சூழ்நிலையை என்னால் எப்படி சமாளிக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். எது செய்ய வேண்டும், எது நீதியாயிருக்கிறது, கர்த்தர் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை விரும்புகிறார், நான் என்ன காரியத்தை செய்தால் கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்பதையும் நாம் தெரிந்து வைத்திருப்போம். அதனால் மிக சுலபமாக அந்தந்த சூழ்நிலைகளை நம்மால் ஏற்படுத்தி கொண்டு போக முடியும். கர்த்தர் சொல்லுகிறார், இப்படி நான் உங்களை எல்லாவித ஆசீர்வாதங்களாலும் உங்களை நான் ஆசீர்வதிப்பேன். அப்படி நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும் போது என்னை மறந்து அந்த ஆசீர்வாதங்களினால் மன மேட்டிமைக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்று எச்சரிக்கிறார். அப்படி நீங்கள் செய்தால் நான் உங்களை அழித்து போடுவேன் என்று சொல்லுகிறார். அதாவது நமக்கு ஆசீர்வாதங்கள் வரும் வரை நாம் கர்த்தரை தேடுவோம். ஏழ்மையிலும் எளிமையிலும் வேதனையிலும் வியாதியிலும் துன்பத்திலும் சுலபமாக எல்லா மனிதர்களும் கர்த்தரை தேடுவார்கள். ஆனால் நமக்கு எல்லாவித ஆசீர்வாதங்களும் இருக்கும்போது கர்த்தரை மறந்து விடுவோம். நாம் சொல்லுவோம், என் திறமையினால், என் கை பலனால், என்னுடைய வல்லமையினால், என்னுடைய பராக்கிரமத்தினால், நான் இவ்வளவு பெரிய கடின உழைப்பினால் நான் இந்த அளவுக்கு அதிகமாக நான் சொத்துக்களை சம்பாதித்தேன், பணம் சம்பாதித்தேன், நான் கடின உழைப்பால் அதிகமாய் படித்தேன், அதனால் நிறைய மார்க் வாங்கினேன், நான் என்னுடைய உழைப்பு, என்னுடைய கடின உழைப்பு தான் காரணம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருப்போம். என் கை பலனால், என் ஆசிரியர்களின் பலனால், என் பள்ளியின் பலனால் நான் அதிகமாய் படித்து மதிப்பெண் பெற்றேன் என்று பிள்ளைகள் சொல்வார்கள். பெரியோர்கள் என்னுடைய வல்லமையினால், கடின உழைப்பு, புத்திசாலித்தனமான வியாபாரம் போன்ற காரியங்களால் நான் பணம் சொத்து சம்பாதித்தேன் என்று சொல்லிக் கொள்வது. முதலில் கர்த்தரிடம் ஆசீர்வாதத்தை கேட்டோம் கஷ்டப்பட்ட காலங்களில். அப்பொழுது நம்மளுடைய திறமைகள்லாம் எங்கே போயிற்று?
ஆனால் நாம் அப்பொழுது நினைக்க மாட்டோம். நமக்கு ஆசீர்வாதம் வந்த பின்பு நம்மை நாமே மேன்மைப்படுத்திக் கொள்வோம். இது மிகப்பெரிய கண்ணி நம் வாழ்க்கையின் வீழ்ச்சிக்கு ஆரம்பமாகிவிடும். அதனால் இப்படி மனமேட்டிமை கொள்ளாதே. உன் ஆசீர்வாதங்கள் பெருகும் போது, நீ உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப்படும் போது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணும் போது கர்த்தரை ஸ்தோத்திரி என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி நாம் ஒன்றும் இல்லை நம்ம என்று நம்மை தாழ்த்தி, நம் ஜீவன் அவர் கையில் இருக்கிறது, எந்த நிமிடமும் நம் ஜீவனை அவரால் எடுக்க முடியும் என்பதை உணர்ந்து கர்த்தருடைய திருப்பாதங்களுக்கு பணிந்து கொண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து, ஆண்டவரே நீரே சகலத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறீர், நீரே எனக்கு சகலத்தையும் செய்திருக்கிறீர், உம்மால் இந்த ஆசீர்வாதமான வாழ்க்கை எனக்கு கிடைத்திருக்கிறது என்று கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். கர்த்தருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். கர்த்தரால் நான் ஆரோக்கியம் பெற்றேன், கர்த்தரால் நான் பண ஆசீர்வாதங்களை பெற்றேன், கர்த்தரால் நான் பிள்ளைகளை பெற்றேன், கர்த்தரால் நல்ல திருமண வாழ்க்கையை பெற்றேன், கர்த்தரால் என்னுடைய சகல ஐஸ்வர்யங்களையும் நான் பெற்றுக்கொண்டேன், கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக என்று கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தரை புகழ வேண்டும். நம் எல்லா புகழையும் மகிமையும் கனத்தையும் கர்த்தருக்கே செலுத்த வேண்டும். அதுதான் நீதியாய் இருக்கிறது. கர்த்தர் நம் ஜீவனை நேற்றே எடுத்து போட்டிருந்தால், நாம் கஷ்டப்பட்ட நாட்களிலேயே நம் ஜீவனை எடுத்திருந்தால், இந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய திறமைகள் எல்லாம் எங்கே போயிருக்கும்? அவர் நம்மை பலப்படுத்தாவிட்டால், நாம் உழைத்து நாம் பணம் சம்பாதிக்கிறோம் என்றால், நம் சரீரத்தில் பலனை கொடுத்து, நமக்கு ஞானத்தை கொடுத்து, புத்தியை கொடுத்து அவர் காப்பாற்றியதால் தான் நம்மால் வேலை செய்ய முடிகிறது, சம்பாதிக்க முடிகிறது. நம் பலனை அவர் எடுத்திருந்தால், பரீட்சை நேரத்தில் நாம் வியாதியோடு படுத்திருந்தால் நம் திறன் எங்கே போயிருக்கும்? எவ்வளவு மார்க்கை நமக்கு அள்ளி கொடுத்திருக்கும்? தோற்று போய் உட்கார்ந்திருக்க மாட்டோமா? அன்று நமக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தது கர்த்தரே, படிக்கும் திறமையை கொடுத்தது, ஞானம் கொடுத்தது கர்த்தரே. உழைப்பதற்கு கர்த்தரே நமக்கு ஐஸ்வர்யங்களை சம்பாதிக்க உழைப்பதற்கு நமக்கு பலனை கொடுத்தது, ஞானத்தை கொடுத்தது, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்தது கர்த்தரே என்ற தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். மன தெளிவுடையவர்களா இருக்க வேண்டும். மேட்டிமை பாவம், பாவம், பாவம். எல்லா பாவத்திற்கும் மேலான பாவம் மேட்டிமையும் சுயநலமும். அதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. நாம் ஆசீர்வாதமாய் இருக்கும்போது கர்த்தரை ஸ்தோத்தரித்து அவருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். கர்த்தர் நம்மோடு இருந்து என்னாலும் காத்து கொள்வார். நாம் அப்படி மனமேட்டிமைக்கு இடம் கொடுக்காமல் எப்பொழுதும் தாழ்மையாக இருந்தால் நம் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும். நம் ஆசீர்வாதம் ஒருபோதும் குறைவுபடாது, அது நம்மிலேயே நிலைத்திருக்கும். மேட்டிமை கொண்டால் நம் ஆசீர்வாதம் நம்மை விட்டு போய்விடும். அதையும் புரிந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.